வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க அருள் புரிவாயாக. சாந்தத்திலும் சீரியத்திலும் சிறந்து விளங்கும் துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே துலாம் ராசி என்பது 12 ராசிகளில் 7வது ராசியாகும். தராசு சின்னத்தை உடைய துலாம் சமநிலை, நீதி, அழகு, கலை, அன்பு ஆகியவற்றின் அடையாளமாக திகழ்கிறது. துலாம் ராசியில் பிறந்தவர்களை பற்றி புகழ்ந்து பேசுவது என்பது உலகின் அழகையும் மனித நேயத்தையும் மனமுடனான நேர்மைகளையும் கொண்டாடுவது போன்றதாகும். அதேபோல் துலாம் ராசிக்காரர்கள் எந்த விஷயங்களையும் ஒரு பக்கம் சாய்ந்து பார்க்க மாட்டார்கள். அவர்களின் மனசு எப்போதும் சமநிலையை தேடும். யார் சண்டையிட்டாலும் அவர்கள் நடுவராகி அனைவரும் திருப்தி அடையும் தீர்வை வழங்குவார்கள். இவர்களின் உள்ளத்தில் இருக்கும் நீதிபதி மனசு சிறிய விஷயங்களிலிருந்து பெரிய சமூக பிரச்சனைகள் வரை அனைவருக்கும் நீதியை வழங்கும் விதத்தில் வெளிப்படும். மேலும் துலாம் ராசிக்காரர்களின் ஒரு பார்வை போதுமே, இவர் சொன்னால் அது நீதியான முடிவாகவே இருக்கும் என்று அனைவரும் நம்பி விடுவார்கள். அதிலும் முக்கியமாக துலாம் ராசிக்காரர்கள் அழகை கண்டு ரசிப்பவர்கள் மட்டுமல்ல, தாங்களே அழகின் உருவமாக இருப்பார்கள். இவர்களின் நடைகள், புன்னகை, பேச்சு, உடைமை அனைத்தும் கண்ணை கவரும் தன்மை உடையவை. இயற்கையிலேயே இவர்களுக்கு ஒரு காந்த கவர்ச்சி இருக்கும். அவர்கள் இருக்கும் இடம் வெறுமனே ஒரு இடமாக இருக்காது, கலைக்கும் இசைக்கும் ஒலிக்கும் ஒரு கோவிலாக மாறிவிடும். குறிப்பாக துலாம் ராசிக்காரர்கள் பேசத் தெரிந்தவர்கள். ஆனால் அது சாதாரண பேச்சு அல்ல. சிரிப்பு கலந்த மென்மையான வார்த்தைகள், குரல் இசை போல் இனிமையுடன் இருக்கும். ஒருவர் துயரத்தில் இருக்கும் போது இவர்களின் பேச்சு அந்த மனதை உடனே இலகுவாக்கிவிடும். அவர்கள் பேசும்போது அருகில் இருப்பவர்கள் காலத்தையே மறந்து விடுவார்கள். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்கள் எப்போதும் உறவுகளை முன்னிறுத்துவார்கள். காதலிலும் நட்பிலும் குடும்பத்திலும் இவர்களிடம் உள்ள பாசம் அளவில்லாதது. ஒருவருக்காக தங்களை முழுவதும் அர்ப்பணித்து விடக்கூடியவர்கள். இவர்களிடம் இருக்கும் உண்மையான அன்பு ஒருவரின் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும் சக்தி உடையது. அவர்கள் சொல்வது ஒரு வார்த்தை, ஆனால் அதில் அடங்கியிருக்கும் பாசம் 1000 மலர்கள் மலர்வதற்கு சமம். அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்கள் பிறப்பிலிருந்தே கலைக்காகவே வந்தவர்கள் போல இசை, நடனம், ஓவியம், இலக்கியம், அழகு, பார்வை எதிலும் இவர்களுக்கு தனிப்பட்ட ஆற்றல் இருக்கும். ஒரு பாடலை கேட்டால் அதில் ஒலிக்கும் ஒவ்வொரு ராகத்தையும் ரசிக்க தெரியும். ஒரு ஓவியத்தை பார்த்தால் அதில் மறைந்திருக்கும் அர்த்தங்களை அறிந்து விடுவார்கள். மேலும் அவர்களின் வாழ்க்கை தானே ஒரு கலைப்பாடல் போல இருக்கும். அதேபோல் துலாம் ராசிக்காரர்கள் தாங்கள் மட்டுமே வாழ்வதற்காக அல்ல, சுற்றியுள்ளவர்கள் அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதே இவர்களின் நோக்கம். அடுத்தவரின் துயரை தங்களுடையதாக கருதி உதவி செய்வார்கள். இவர்களின் இதயம் சமூகத்தையே அரவணைக்கும் ஒரு பெரிய கடலாகும். அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னால் 1000 இதயங்கள் நிம்மதி அடையும். மேலும் துலாம் ராசிக்காரர்களின் நண்பராக இருப்பது ஒரு அரிய அதிர்ஷ்டம். நண்பனாக இருந்தால் எப்போதும் அருகிலிருந்து ஆதரிப்பார்கள். சிரிப்பிலும் துயரத்திலும் வெற்றியிலும் தோல்வியிலும் எப்போதும் பக்கத்தில் நின்று துணை நிற்பார்கள். அவர்களின் நட்பு ஆயுள் முழுவதும் நீடிக்கும். அதிலும் முக்கியமாக துலாம் ராசிக்காரர்கள் எவ்வளவு சிரமம் வந்தாலும் பொறுமையுடன் சமாளிப்பார்கள். திடீர் கோபம், அதீத சினம் இவர்களிடம் இருக்காது.
எல்லாவற்றையும் சாந்தமாக சமநிலையுடன் அணுகுவார்கள். அதுவே இவர்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. ஏனென்றால் அவர்களின் பொறுமை ஒரு பெரும் மலை போல, அதை எவராலும் அசைக்க முடியாது. துலாம் ராசிக்காரர்கள் ஒரு வீடு சென்றாலே அந்த வீடு பிரகாசமாகும். ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டாலே அந்த கூட்டம் உயிர்ப்பிப்புடன் இருக்கும். அவர்களின் இருப்பு மட்டும் போதும், சூழல் முழுவதும் மகிழ்ச்சி பரவிவிடும். மேலும் இதையெல்லாம் தாண்டி துலாம் ராசிக்காரர்கள் பற்றி எவ்வளவு புகழ்ந்தாலும் அது போதாது. அவர்கள் சமநிலையின் சின்னம், அழகின் உருவம், அன்பின் ஆறு, கலைக்கான உயிர், நீதியின் தூண். அவர்களை பற்றி சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் உலகின் அழகான கவிதைகளையும் மிஞ்சும். துலாம் ராசிக்காரர்கள் வாழும் வாழ்க்கை பிறருக்கு வெளிச்சமாக, மகிழ்ச்சியாக, அன்பாக, கலைபூர்வமாக இருக்கும். அவர்களால் தான் உலகம் இன்னும் அழகாகிறது. அது மட்டுமில்லாமல் உங்கள் நிதி நிலைமை சீராக இருக்கும். குரு பகவான் உங்கள் ராசியின் 9வது வீட்டில் சஞ்சரிக்க இருப்பதால் எதிர்காலத்தில் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். முதலீடுகளில் கவனம் செலுத்தலாம். தங்கம், நிலம், வீடு கட்டுதல் போன்ற விஷயங்களில் முதலீடு செய்வதற்கு நல்ல நேரம். தொழில் ரீதியாக நீங்கள் விரும்பிய வெற்றிகளை அடைய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் படைப்பு திறனை மேம்படுத்துவதன் மூலம் பணியிடத்தில் நல்ல பேரையும் வெற்றிகளையும் பெறலாம். அதேபோல் குடும்ப உறுப்பினர்களிடம் இந்த மாதம் முழுவதும் மட்டுமல்லாமல் இந்த வருடத்தின் கடைசி 4 மாதங்களும் சில மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் எதிர்பார்க்கும் மரியாதையை நீங்களும் திருப்பி அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இல்லையென்றால் உறவுகளில் சிக்கல்கள் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவு மேம்படும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானதாகவே இருக்கும். பெரிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. ஆனால் தேவையில்லாத விஷயங்களை பற்றி அதிகமாக சிந்திக்க வேண்டாம். இது மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தலாம். மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள யோகா அல்லது தியானம் போன்ற பயிற்சிகளை செய்வது உங்களுக்கு மிக மிக உதவும். சிறிய உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டால் அதை அலட்சியப்படுத்தாமல் உடனடியாக மருத்துவரை அணுகுவது மிக மிக நல்லது. மாணவர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் வெற்றி நிச்சயம். கவனத்துடன் படித்தால் தேர்வுகளில் எளிதாக வெற்றி பெற முடியும். அது பொது தேர்வாக இருந்தாலும் சரி. அனைத்தையும் படித்துவிட்டோம் என்கிற ஆணவம் இல்லாமல் பாடங்களை புரிந்து கொண்டு மற்றவர்களின் உதவியை நாடலாம். இது உங்கள் வெற்றிக்கு வழிவகுக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். அதிலும் முக்கியமாக வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்வது நல்ல பலன்களை தரும். ஏழைகளுக்கு உதவிகள் செய்வது, இயலாதவர்களுக்கு உணவளிப்பது உங்கள் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசியின் காதல் வாழ்க்கையில் ஈகோ சண்டைகள் உண்டாகலாம். உங்கள் காதல் துணை உங்கள் கருத்துக்களை ஏற்க மறுக்கலாம். உங்கள் விருப்பங்களுக்கு மாறாக செயல்படலாம். இதன் தாக்கம் மனஸ்தாபத்திற்கு வழிவகுக்கும். உறவில் பிரச்சனைகளை அதிகரிக்கும். இன்றைய மாதம் இரண்டாம் பாதியில் காதல் முடிவு குறித்து சிந்திப்பீர்கள்.
பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் இருக்கும். இன்றைய மாதம் காதல் முடிவு குறித்து முடிவு செய்வது கூடாது. முடிந்தளவுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயற்சி செய்யுங்கள். காதல் முடிவில் காணப்படும் இந்த பிரச்சனைகளை தவிர்க்க வெளிப்படையாக பேசுங்கள். விட்டு கொடுத்து செல்லுங்கள். உங்கள் உணர்வுகளை அவருக்கு புரிய வையுங்கள். திருமணம் முடிந்த துலாம் ராசி பெண்கள் தங்கள் கணவரின் செயல்பாடுகளால் கோபம் அடையலாம். கோபத்தால் தேவையற்ற வார்த்தைகளை விடலாம். துலாம் ராசி பெண்களை திருமணம் செய்த ஆண்கள் தங்கள் மீதுள்ள தவறுகளை புரிந்து அமைதி காத்து உறவில் அமைதி காப்பது நல்லது. சிறு குழந்தையின் பெற்றோராக இருக்கும் தம்பதிகள் தங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண பெற்றோர் உதவி நாடுவார்கள். நிபுணர்கள் கூற்றுப்படி காதல் திருமண வாழ்க்கையில் காணப்படும் இந்த பிரச்சனைகளை தீர்க்க மூன்றாம் நபரின் உதவியை நாடாதீர்கள். முடிந்தளவுக்கு நீங்களே உங்கள் பிரச்சனைகளுக்கு முடிவு காண முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரையில் உங்கள் சக ஊழியர்களுடன் தேவையற்ற வாக்குவாதத்தில் ஈடுபடலாம். பணிகளை பகிர்ந்து கொள்வதில் பிரச்சனைகள் தொடங்கும். அனுபவம் உள்ள மூத்த ஊழியர்கள் விட்டு கொடுத்து செல்வது மிக மிக நல்லது. விட்டு கொடுத்து செல்வதன் பலனை பின்பு அடைவீர்கள். இதனிடையேதான் புதிய பணி வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. நிதிநிலையில் ஏற்றம் காண உதவும் வாய்ப்புகளும் கிடைக்கும். முன்னர் செய்த முதலீடுகள் வழியே எதிர்பாராத வருமானமும் கிடைக்கும். அதே நேரம் செய்யும் முதலீடுகள் மூலம் உங்கள் எதிர்காலத்தை வளப்படுத்தும் வாய்ப்பும் கிடைக்கும். மேலும் கிடைக்கும் பணத்தை முழுவதுமாக செலவு செய்யாது எதிர்காலத்திற்கு சிறிதளவு சேமித்து வைக்க முயற்சி செய்யுங்கள். வீட்டில் உள்ள குழந்தைகள் மற்றும் பெரியவர்களின் உடல்நலிலும் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்களே, உங்கள் பாக்கியாதிபதி யோகாதிபதியாகிய புதன் உச்சம் பெற்றிருக்கிறார். பணவரவு செல்வாக்கு இந்த மாதங்களில் அதிகமாகும். சூரியன் 12ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் வீண் செலவுகள் அதிகரிக்கும். மூத்த சகோதரர் சகோதரிகளுடன் கருத்து மோதல் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. உங்கள் ராசிக்குள் செவ்வாய் வந்து அமர்ந்திருப்பதால் கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகமாகும். முன்கோபத்தில் பேசும் நிலை ஏற்படும். சூரியன் 12ஆம் இடத்தில் மறைந்துள்ளதால் தூக்கம் குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பொதுவாக இரவு நேரம் அதிகமாக கண் விழிப்பதை தவிர்ப்பது மிக மிக நல்லது. உங்கள் ராசியை குரு பகவான் தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பதால் எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கிற தைரியம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு ஆதரவாக யோகாதிபதியான சனி பகவான் வலுவாக அமர்ந்திருப்பதால் விஐபிகள் அறிமுகமாவார்கள். புதிதாக தொழில் தொடங்கும் முயற்சிகள், அதற்கான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முடியும். உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க ஓரளவு நன்றாக இருப்பதால் அதிகமாக உழைப்பது, வேலை சுமை போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சின்ன சின்ன பண பற்றாக்குறை இருக்கும். வாடிக்கையாளர்கள் அதிகளவில் வருவார்கள். ஆனால் கல்லாப்பெட்டியில் காசு வருவதில்லை என்கிற சூழல் இருக்கும். கேது 11வது இடத்தில் இருப்பதால் லாபம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உத்தியோகத்தை பொறுத்தவரை இந்த மாதம் முழுவதும் நீங்கள் ஜெயித்து காண்பிக்கும் யோகம் உண்டாகும். சந்திரன் பலமாக அமர்ந்திருப்பதால் சிலருக்கு புதிய வேலைகள் கிடைக்கும். இந்த மாதம் முழுவதும் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கப் போகிறது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். தொட்டது துலங்குவதற்கான யோகம் உண்டாகும். வீட்டில் மகிழ்ச்சிகள் பெருகும். உத்தியோகத்தில் வேலை சுமை ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவியை வழிபாடு செய்வது அற்புதத்தை ஏற்படுத்தும்.
மனநலம் குன்றியவர்களுக்கு உதவுவது, பச்சரிசி தானமாக வழங்குவது உங்களுக்கு ஏற்றங்களை கொடுக்கும். அதேபோல் இந்த புரட்டாசி மாதங்களில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து பார்க்கலாம். புரட்டாசி மாதம் பிறந்துள்ளதால் பெருமாள் மாதம், வைணவ மாதம், புண்ணிய மாதம், முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பொழியும் மாதம் என்று அழைக்கப்படுகிறது. மாதங்களில் ஆறாவது மாதமாக வரக்கூடிய இந்த மாதம் சூரிய பகவான் ராசி மண்டலத்தில் ஆறாவது ராசியாகிய கன்னிராசியில் அமரும் மாதமே புரட்டாசி மாதம். பொதுவாகவே புரட்டாசி மாதம் என்றாலே முதலில் ஞாபகத்திற்கு வருவது நவராத்திரி தான். ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி என ஏகப்பட்ட விசேஷங்கள் வரவுள்ளன இந்த மாதங்களில். கொழு பொம்மைகளை கொண்டு பூமியில் கடவுளை வைத்து மனதிலே ஏற்று கொண்டாடக்கூடிய மாதமாகும். இந்த மாதங்களில் அம்பாளுக்கு ஏராளமான விசேஷங்களும் கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக புரட்டாசி மாதங்களில் முக்கியமான மகாலய அமாவாசை, நீண்ட நாட்களாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம், திதி கொடுக்காமல் இருப்பவர்கள் புனித நதிகள், ஆற்றோரங்களில், கடலோரங்களில், குளக்கரைகளில் முன்னோர்களை நினைத்து வழிபட்டு ஆசீர்வாதம் பெறும் மாதமாகும். சூரியன் கன்னியில் அமர்ந்துள்ளதால் இந்த மாதத்தில் முன்னோர்களை நினைத்து வழிபடுவதால் அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மேலும் துலாம் ராசி அன்பு நேயர்களே, இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அமைதியாகவும் சமநிலையுடனும் இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நேர்மறையாகவும் அனைவருக்கும் நன்மை தருவதாகவே இருக்கும். சிலர் எதிர்பாராத நிகழ்வுகள் உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். ஆனால் அதை நீங்கள் எளிதாக கையாள்வீர்கள். நிதி நிலைமையில் நிலையான முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த ஒரு தொகை இந்த நாளில் வந்து சேரும். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். நிலம், தங்கம், பங்குச் சந்தைகளில் முதலீடு செய்ய இது ஒரு நல்ல நேரம். உறவுகளில் இனிமையும் அன்பும் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் அதிக நேரம் செலவிடுவது உங்கள் மனதுக்கு மகிழ்ச்சிகளை தரும். உங்கள் துணைவியுடன் மனமிட்டு பேசுவதன் மூலம் உறவு மேலும் வலுப்படும். புதிய நபர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த மாதம் முழுவதும் மனதில் அமைதி நிலைக்க தியானம் செய்வது மிக மிக நல்லது. சிறிது நேரம் இயற்கையுடன் செலவிடுவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு உதவுவதன் மூலம் உங்கள் மகிழ்ச்சி மேலும் அதிகரிக்கப் போகிறது. அதிலும் முக்கியமாக இந்த மாதங்களில் பல முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சியும் நடைபெற உள்ளது. கன்னி ராசிக்கு சூரியன் செல்லக்கூடிய மாதமாக இந்த மாதம் கருதப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள் குறித்து கூட இதில் பார்க்கலாம். அதிலும் முக்கியமாக ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த பெயர்ச்சியானது சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்க போகிறது. அதாவது ஒரு மாதம் முடிந்து இன்னொரு மாதம் தொடங்க உள்ளது என்றால் அதில் ஒரு ராசிக்காரர்களுக்கும் மாற்றம் ஏற்படும். குறிப்பாக கன்னி ராசியில் சூரியன் வரக்கூடிய மாதமாகவே புரட்டாசி மாதம் இருந்துள்ளது. சூரியனும் புதனும் இணைந்து இந்த புரட்டாசி மாதத்தில் கன்னி ராசியில் அமர்கின்றனர். சுக்கிரன், கேது பஞ்சமஸ்தானம் எனும் சிம்மராசியில் அமர்ந்திருக்கின்றனர். சனி வக்கரம் பெற்று சனி வக்கர பார்வையால் சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளும் சூழல் உள்ளது. சூரியனால் சனி பாதிக்கப்படும் நிலை உள்ளது. குரு மிதுனத்திலும் ராகு கும்பத்திலும் அமர்ந்திருக்கின்றனர். புதன் என்றால் பெருமாள் புரட்டாசி மாதத்தில் பசுமாடுகளுக்கு மீன்களுக்கு அன்னதானம் கொடுப்பது அற்புதமான பலன்களை உங்களுக்கு தரப்போகிறது. சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பது நன்மை பயக்கும். இந்த புரட்டாசி மாதங்களில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து ஜோதிட குறிப்பில் பார்க்கலாம். துலாம் ராசி அல்லது லக்கணக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பதால் எல்லா விதமான பாதிப்பிலிருந்து தப்பிக்கும் யோகம் உண்டாகப் போகிறது. பெரிய விதமான பிரச்சனைகள் இல்லாமல் சமாளிப்பீர்கள். மீனத்தில் சனி வக்கரமாக அமர்ந்திருப்பதாலும் விரயத்தில் சூரியன் அமர்ந்திருப்பதாலும் எலும்பு வலி, மறைமுக பிரச்சனைகள் ஆகிய பிரச்சனைகள் ஏற்பட போகிறது. கடனால் பயங்கரமாக அவதிக்குள்ளாவீர்கள். சிலருக்கு மறைமுக பிரச்சனைகள் ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதியே இல்லாமல் சண்டை சச்சரவுகள், தூக்கமின்மை, எதிரி தொல்லை போன்றவற்றை உண்டாகும். முடிந்த சண்டைகளால் கூட மீண்டும் பிரச்சனை உண்டாகும் சூழல் உள்ளது. எதிரிகளால் சூழ்ச்சிகள் ஏற்படும் வாய்ப்புகளும் உள்ளது. அதேபோல் துலாம் ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பதால் பெரிய ஆபத்துகள் வராது. ஆனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. பயணங்களில் மிகுந்த கவனம் தேவை. பாஸ்போர்ட், விசா பத்திரங்கள், ஆவணங்கள், சான்றிதழ்கள் போன்றவற்றை தொலைப்பது போன்ற நிலை ஏற்படும். தலை சுற்றல், மயக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பண விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். டெபாசிட், நல்ல வட்டி போன்றவற்றில் சிக்கிக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. சுக்கிரன் கேது இணைவதால் கூட நட்பால் கேடு விளைவிக்கும். நண்பர்களிடையே சகவாசத்தை துண்டிப்பது நல்லது. நண்பராக தான் பேசினேன் என்று கூறுபவர்களுக்கு பெயர் கெடும் வாய்ப்புகள் உள்ளது. துலாம் ராசியினர் கவனமாக இருக்க வேண்டும் நேரமாக இந்த மாதம் அமைந்திருக்க போகிறது. சந்தோஷம் ரீதியாகவும் பொருளாதாரம் ரீதியாகவும் 80% நன்மைகளை பெறுவீர்கள். அனைத்து விதமான பிரச்சனைகளில் இருந்தும் பாதிப்புகளில் இருந்தும் குருவின் பார்வையால் தப்பிக்கும் யோகம் உண்டாகப் போகிறது. லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஏற்றங்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அது மட்டுமில்லாமல் துலாம் ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு கலவையான பலன்களை தரப்போகிறது. சில காரியங்கள் சாதகமாக முடியலாம். ஆனால் சில காரியங்கள் வெற்றிகரமாக முடிவதற்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். எந்த ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்னர் அவசரப்படாமல் நிதானமாக யோசித்து எடுக்க வேண்டும். உங்கள் பொறுமை மற்றும் சமநிலையான உணர்வு உங்களுக்கு வெற்றிகளை தேடித் தருவது உறுதி. உங்கள் நிதி நிலைமை சீராக இருக்கும். வருமானத்திற்கு எந்த குறைவும் ஏற்படாது. அதே சமயம் எதிர்பாராத செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சேமித்து வைப்பது மிக மிக அவசியம். பண விஷயங்களில் கவனமாக இருங்கள். கடன் கொடுப்பது அல்லது கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். நிதி நெருக்கடியை தவிர்க்க திட்டமிட்ட செலவுகளை மட்டும் மேற்கொள்ளுங்கள். முதலீடு செய்வதற்கு முன்பு நன்கு ஆராய்ந்து எடுப்பது நல்லது. குடும்பத்தில் நல்லிணக்கம் நிலவும். இருப்பினும் உங்கள் துணைவியுடன் பேசும் பொழுது வார்த்தைகள் கவனமாக இருக்க வேண்டும். சிறிய தவறான புரிதல் கூட பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். உறவினர்களை அனுசரித்து செல்வது மிக மிக நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நண்பர்களிடம் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். மன அமைதிக்காக தியானம் அல்லது யோகா செய்வது பலன்களை தரும். அதேபோல் இந்த மாதம் முழுவதும் சிறப்பானதாக அமைவதற்கு மகாலட்சுமி தாயார் அல்லது துர்க்கை அம்மனை வழிபடலாம். மலையில் துர்க்கை அம்மன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நன்மை அளிக்கும். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக என்கின்ற மந்திரத்தை உச்சரிப்பது பணவரவை அதிகரிக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த வருடங்களில் கடைசி 4 மாதங்களுக்கு குரு வக்கரமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் நன்மைகள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். குரு வக்கரமாவது அவ்வளவு நன்மையான காலகட்டம் இல்லை. ஜாதகத்தில் இயல்பாகவே ஒரு சில கிரகங்கள் வக்கிரமாக இருக்கும். ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் கண்டிப்பாக நடக்க வேண்டிய பல நன்மைகளும் நடக்கப் போகிறது. உறுதியாக இந்த ஆண்டு 2025 நவம்பர் 12ஆம் தேதிக்கு பிறகு அடுத்த வருடம் 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரை 4 மாதங்களுக்கு குரு வக்கரமாக இருக்கப் போகிறார். மிதுன ராசியில் குரு வக்கரமாக மாறுகிறார். அங்கிருந்து கடகராசிக்கு சென்று அதிசாரமாக புனர்பூச நட்சத்திரத்துக்கு சென்று அங்கிருந்து மீண்டும் மிதுனத்துக்கு வருகிறார். குரு பகவான் வக்கரமாக மாறும் போது புதிய புதிய கண்டுபிடிப்புகளும் உருவாக உள்ளது. குரு வக்கரமாகும் இந்த காலகட்டத்தில் துலாம், தனுசு, கும்பம் ஆகிய 3 ராசிகளுக்கு யோகமான காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. நீண்ட மாதங்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரும் கிடைக்கும். மிகப்பெரிய நல்ல விஷயங்களும் நடக்கப் போகிறது. மிதுன ராசி, கும்பராசி, தனுசு, துலாமில் கிரகம் வக்கரமாக இருந்தால் நன்மை பயக்கும். இதே இடத்தில் சுய ஜாதகத்திலே சனி வக்கரமாக இருந்தால் 100% நன்மைகள் நடக்கும். இந்த குரு வக்கர பயிற்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், பரிகாரங்கள் குறித்து கூட பார்க்கலாம். துலாம் ராசி அல்லது லக்கணம் சார்ந்தவர்களுக்கு குரு வக்கரமாவதால் உங்களுக்கு 100% நன்மைகளை கொடுக்க போகிறது. ரிஷபமும் துலாமும் எதிர்த்தரப்பினர் என்பதால் நண்பராக இருக்கும் நபரை திருமணம் செய்யும் யோகம் உண்டாகும். வெளியூர் செல்ல முயற்சிப்பவர்கள் அதில் வெற்றியை காண்பீர்கள். விரும்பிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் செய்யும் பாக்கியமும் உள்ளது. வீட்டில் மங்கள காரியங்கள், மங்கள இசை கேட்கும் காலகட்டமாக இருக்கும். வீட்டில் பெரியவர்களுடன், அப்பாவுடன், சகோதரர்களுடன் இருக்கும் சண்டைகள், சொத்து தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். வழக்குகள் முடியும். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் வரும் யோகம் உண்டாகும். மனசங்கடங்கள் தீரும். அந்யோன்யமும் அதிகரிக்கும். இரண்டாவது திருமணத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அந்யோன்யமும் பெருகும். இடமாற்றங்களால் நன்மைகள் கிடைக்கும். எந்த முடிவை எடுத்தாலும் அதில் 100% நேர்மறையான நன்மைகளை பெறுவீர்கள். அபரிமிதமான யோகமான காலகட்டம் என்பதால் பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லது. நிறைய பேருக்கு வெளிநாட்டு யோகம், பாஸ்போர்ட், விசா கிளியர் யோகம் உண்டு. இடுப்பு, ஆசனவாய் தொடர்பான பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சில பேருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பிறக்கும் குழந்தை தெய்வமாக இருக்கும். பொருளாதாரம் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள். ஏற்றம் நிறைந்த காலகட்டமாகவே இருக்கும். சந்தோஷம் ரீதியாகவும் பொருளாதாரம் ரீதியாகவும் 90% நன்மைகளை பெறுவீர்கள். வியாழக்கிழமை அன்று காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் நரசிம்மரை வழிபாடு செய்வது அற்புதமான நன்மைகளை உங்களுக்கு கொடுக்க போகிறது. தேன் அல்லது நெய் தானமாக கொடுப்பது அற்புதமான அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் 6ஆம் வீட்டில் சனி பயணம் தொழில் முன்னேற்றம் தரும். எதிரிகள் விலகி தொழில் விரிவாக்கம், கடன் கிடைக்கும், லாபம் அதிகரிக்கும்.
உடல் நலம் மேம்படும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். திடீர் பண ஆதாயங்கள் ஏற்படும். மேலும் இனிவரும் மாதமெல்லாம் வருமானம் பெரிதும் அதிகரிக்கும். அலுவலகத்தில் குழு வழிநடத்தும் பொறுப்பு கிடைக்கும். வெளிநாடு பயணங்கள் மற்றும் வேலை மாற்ற வாய்ப்புகள். முதலீட்டிலிருந்து நல்ல லாபம் பெறுவீர்கள். புதிய வாகனம், புதிய வீடு, சொத்து வாங்கும் யோகம், பரம்பரை சொத்துக்கள் கைக்கு வரும் வாய்ப்புகள் உள்ளது. இந்த அரிய சனி புதன் இணைப்பு குறிப்பிட்ட ராசிக்காரர்களின் வாழ்வில் எதிர்பாராத நன்மைகள் மற்றும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை வழங்கும் ஒரு அரிய ஜோதிட நிகழ்வாகும். அதிலும் முக்கியமாக ஒரு பெரிய ஆசை நிறைவேறினால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வணிக கூட்டாளிகளிடமிருந்து உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கும். ஆன்மீக நடவடிக்கைகளில் பங்கேற்பதன் மூலம் புண்ணியம் ஈட்டும் வாய்ப்புகளும் கிடைக்கும். விருச்சிகம் களிப்பு. உங்கள் நெருங்கிய உறவினர்களை சந்திக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். நீங்கள் சுவையான உணவை அனுபவிக்க முடியும். போட்டிகள் அல்லது தேர்வுகளில் பங்கேற்கும் மாணவர்கள் வெற்றி பெறுவார்கள். நீங்கள் ஆடைகள் மற்றும் பரிசுகளை பெறலாம். அது மட்டுமில்லாமல் உங்கள் நட்சத்திரங்கள் சமூக துறையில் நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். உங்கள் அங்கீகார வட்டத்தை விரிவுபடுத்தவும் நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்பையும் பெறுவீர்கள். நீங்கள் திட்டமிட்ட ஒரு முக்கியமான திட்டம் ஒரு நண்பர் அல்லது உறவினரின் உதவியுடன் முடிக்கப்படலாம். மேலும் உங்கள் வேலை தொடர்பான பயணம் இனிமையாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஆதரவாக இருக்கும். உங்கள் திருமண வாழ்க்கையில் அன்பும் பரஸ்பர ஆதரவும் தொடரும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.